Welcome to Sri Saya creation health tips. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசியில் அப்பம் செய்ய போகிறோம். கிருஷ்ணருக்கு பிடிச்சது. ஸோ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கிறேன். அதோடு சேர்த்து ரெண்டு ஏலக்காய் அதிலே போட்டுக்கோங்க. அதில் வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் ப்ளஸ் தேங்காவை பல்லு பல்லாக போட்டு அதையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதோடு சேர்த்து இதில் நம்ம பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் வெள்ளைப்பாகு, அதையும் சேர்த்து இதிலே அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். ஸோ இது நல்லா அரைச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி பதத்தில் அப்படியே வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு இதில் லைட்டாக சால்ட்டும் போட்டுக்கலாம். இல்லை சோடா உப்பு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். வேண்டாதவங்க போட வேண்டியதில்லை, சால்ட்டு மட்டும் போட்டால் போதும். இதை அப்படியே டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு அப்பம் சுற்ற வேண்டியது தான். டேஸ்டியான அப்பம் ரெடியாக போகுது. அப்புறமா அதை பார்க்கலாம். அந்த ஆப்பத்தை திருப்பி போட்டுடலாம். பச்சரிசி, வாழைப்பழம், ஏலக்காய், லைட்டாக உளுந்த மாவு எல்லாம் போட்டு அரைச்சி, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு டூ ஹவர்ஸ் புளிக்க வச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஆப்ப சட்டியில் ஊற்றிட வேண்டியது தான். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா வெந்துடுச்சுங்க. ஸோ சுவையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான வேலை, டேஸ்டியாக இருக்கும். சுவையான பச்சரிசி அப்பம் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.